தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒட்டுமொத்த துரோகம் தானே. என்ன இன்னைக்கு தேனும் பால் ஆறா ஓடுது இன்னைக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு சொல்லுங்க, இன்னைக்கு அவர் ஸ்டாலின் சொல்றாரு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களா? மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கீங்களா நீங்க? மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஏன்னா குத்துட்டாரு பாரு ஐயாயிரம் ரூபாய், அப்புறம் என்ன மயிரை புடுங்கிறதுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற நீ பொங்கலுக்கு. தலைவர் வந்து இலவச வேட்டி சேலை கொடுத்தாரு, அம்மா வந்து அது கூட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அப்படி கொடுத்தாரு. பொது சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் என்ன சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க, அது கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதுன்றாரு. அது கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் வரும். அது அவருடைய கணக்கு வந்து சரி நீ நாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்ல, சரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம், ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், ஒரு ரூபாய் கூட கொடுக்காம எலும்பு தோலுமா இருக்க ஒரு கரும்பு கொடுத்துட்டு இதுல வேற பெரிய அளவுக்கு வந்து அதை சொல்லுவாங்களா, அம்மா நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிகள், ஆனால் வாய்தான் காது வரை உள்ளதுன்னுவாங்க இல்லையா? ஆயிரத்தி ஒரு ஒரு டைலாக் வருவாங்க, உனக்கு நான் சலிச்சோம் இல்லடா அப்படின்ற மாதிரி இவன் ஒரு போட்டோ ஷூட் யாரு உதயநிதி போட்டுட்டுன்னா ஒரு பெரிய ஒரு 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 அது பொங்கல் வந்து உண்மையிலேயே வைக்க வேண்டியது தானே. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 செயற்கையாக ஒரு பானை வச்சுட்டு அது அடுப்பே எரியல. அது அதில் வந்து ஒரு ஒரு கிறிஸ்டினா ஒரு முஸ்லீமோ ஒரு இந்துவா மூணு பேர் வச்சுக்கின்னு இவர் வந்து பெரிய ஒன்றரை லட்ச ரூபாய் செருப்பை போட்டுக்கின்னு அங்கே வந்து பொங்கல் கிண்டுறாராம். அதில் பொங்கல்லாம் ஒன்றும் ஒன்றுமே இல்லை அதில். அதுதான் நாங்கள் கிண்டல் பண்ணோம். நெருப்பில்லா அடுப்பு, பருப்பில்லா பானை, செருப்போடு சிரிப்பு, சூப்பரான நடிப்பு சாரணும். காவல்துறை என்ன, நான் வந்து காவல்துறை குறை சொல்ல மாட்டேன். காவல்துறை பார்த்தா பெஸ்ட்டு. எங்களுடைய ஆட்சியில் ஸ்காட்லாண்ட் யார்டா இருந்தது, மிடுக்கா இருந்தது. இப்போ காலையில் வீட்டில் வந்து போடும்போது அவங்க பொண்டாட்டிட்டு சொல்லுவான், ஏய் அம்மாவுடைய ஆட்சியில் இருக்கும் இன்னைக்கு, அது கம்பீரமாக இருக்கும் அப்படின்னுவான். இன்னைக்கு பார்த்தா அவங்க பொண்டாட்டியே கேட்குது, போய் எந்த வட்டச்சாட்டை நீ அடி வாங்க போறியோ, எந்த ஒன்றிய சாட்டை நீ போய் திட்டு வாங்க போறியோ. ஒரு மழை பெய்யுதுன்னா அஞ்சு நாள் மின்சாரம் கட்டு. அதுவும் முன்னாடி சொல்றது இல்லை, முன்னாடி சொன்னாலும் கேண்டில் வாங்கி வச்சிருப்பாங்க, ஒரு இது பால் வாங்கி வச்சிருப்பாங்க, மளிகை சாமான் வாங்கி வச்சிருப்பாங்க, அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி வச்சு ஒரு நாலு நாள் அங்கங்க. இப்போ இந்த நான் பார்த்தேன் ஆண்டிபுரத்துக்கு நான் சைடு வந்தேன், இவ்வளோ தண்ணியில வந்தேன். எங்க ஆட்சியில எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி அப்படி பெய்யும், கரெக்டாக ஒரு ஒன் ஹவர்ல போயிடும். ஏன் மெயின்டெனன்ஸ் கிடையாது, தூர் வாரது இல்லை. தூர் வாடுற மாதிரி பணத்தை வந்து எடுக்கிறது, தூர் வாடுற மாதிரி கணக்கு போட்டு பணத்தை எடுக்கிறது கொள்ளதான். ஆனா தூர் வாரது கிடையாது. தமிழ்நாட்டோட உரிமை என்ன மீட்டாங்க அந்த காலத்துல? எமர்ஜென்சியில வந்து கல்வி வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் ஆகுது. மாநில பட்டியலுக்கு மாத்துறதுக்கு எந்த வித நடவடிக்கையாவது அன்னைக்கு வந்து பதினேழு வருஷம் கருணாநிதி காலத்துல இருந்து இருந்தாங்க மத்தியில. என்ன ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒண்ணு எடுக்கல. அம்மா ஆட்சியில, தலைவர் ஆட்சியில சரி, யாருமே வந்து வாலாட்ட முடியாது. எவனாவது வாலாட்டம் செய்ய வாழை ஒட்ட நறுக்கி சட்ட ஒழுங்கை காப்பாற்றுகின்ற வல்லமை படைத்த தலைவி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. அது எவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு உதாரணம் சொல்ல முடியும். எப்பேற்பட்ட கொம்பனாலும் இருந்தா பொதுமக்களுக்கு அமைதி அமைதிக்கு குந்தம் விளைவிக்கிறியா, பங்கம் விளைவிக்கிறியா, நீ இருக்க வேண்டிய ஜெயிலில் போன.
அன்னைக்கு கருணாநிதி ஆட்சி காலத்தில் எதிர்கட்சி நாங்கள் இருக்கும்போது கேட்குறோம். அப்போது கருணாநிதி என்ன சொல்லும், நம்முடைய மீனவர் காற்றின் வேகமாக தவறி போகிறாங்க, அவங்கள வந்து கொண்டு வந்து சேர்ப்பதற்கு படகு கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லணும் தானே ஒரு முதலமைச்சர் கடமை. எங்ககிட்ட அசம்பிளிலே சொல்கிறார், இன்னும் இருக்குது பேராசை பிடித்த மீனவர்னு சொல்கிறார். பேராசை பிடித்த மீனவர்கள் அவங்க வேணும்னே போகிறாங்க, வேணும்னே போகிறாங்க. ஆயிரம் வருஷமாக போயிட்டுருக்கோங்க கடலில். எங்கேயாவது எல்லாம் தெரியுமா? இது போனால் இங்கே போனால் ஆண்டியம்பு தெரு, முனுசாமி செட்டி தோட்டம் நாலாவது தெரு, இது எல்லாம் சொல்ல முடியும். கடலில் அது மாதிரி சொல்ல முடியுமா? ஆண்டியப்ப தெரு இது, முனுசாமி செட்டி தெரு, இப்போ இப்போ நம்ம வீடு இருக்குது ராயபுரம் ஃபுல்லாக, இது வந்து ராயபுரம் கடல், அது திருவொற்றியூர் கடல் அப்படின்னு சொல்ல முடியும். கடல்னு சொல்ல முடியும் நம்ம. ஆனால் அங்கே வந்து இப்போ வந்து எல்லை தெரியாமல் வந்து ஒரு காற்றின் வேகமாக போகிற மீனவரில் எப்படி கொச்சைப்படுத்தினார் அன்னைக்கு. கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து, காவிரி நதி தாரை வார்த்து கொடுத்து, இரநூத்தஞ்சு டிஎம்சி நமக்கு கிடைக்கணும், அதையும் தாரை வார்த்து கொடுத்து, விவசாயிகள் கோர்ட்டுக்கு போகாமல் நம்முடைய ஆட்சியை இந்திரா காந்தி அம்மா கலைச்சிருவாங்க. இந்த அது மட்டும் இல்லாமல் சர்க்கார் குற்றவாளியாக இருக்கிற கருணாநிதி வந்து உள்ளே தூக்கி போட்டுருவாங்க இந்திரா காந்தி அம்மா. அதுக்கு எல்லா உரிமையும் விட்டு கொடுத்துறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டோட உரிமை என்ன மீட்டாங்க அந்த காலத்தில்? எமர்ஜென்சியில் வந்து கல்வி வந்து பொதுப்பட்டியலிருந்து மா மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியல் ஆகுது. மாநில பட்டியலுக்கு மாற்றுறதுக்கு எந்த வித நடவடிக்கையாவது அன்னைக்கு வந்து பதினேழு வருஷம் கருணாநிதி காலத்துலேருந்து இருந்தாங்க மத்தியில். என்ன ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒன்றும் எடுக்கலை. த அப்பா வழியில் மகன்ற மாதிரி ஒரு தா உரிமைகளை தாரை வார்க்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒட்டுமொத்த துரோகம் தானே இன்றைக்கி. என்ன இன்றைக்கி தேனும் பால் ஆறா ஓடுது இன்றைக்கி தமிழ்நாட்டில்? இன்றைக்கி சொல்லுங்கள். இன்றைக்கி அவர் ஸ்டாலின் சொல்கிறார், மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்களா? மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா நீங்கள்? ஆ, மக்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா கொடுத்துட்டாரு பாரு ஐயாயிரம் ரூபா ஆ பொங்கலுக்கு. அம்மா தலைவர் வந்து இலவச வேட்டி சேலை கொடுத்தாரு. அம்மா வந்து அது கூட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து அப்படி கொடுத்தாரு. பொது சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்டாலின் என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறீங்க, அது கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து ஐயாயிரரூவா கொடுக்க வேண்டியதுன்றாரு. அது கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து ஐயாயிரரூபா வரும். அது ஆ அவருடைய கணக்கு வந்து சரி, நீ நாலாயிரம் ரூபாவது கொடுக்கலாம்ல, சரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவது கொடுக்கலாம், ஆயிரம் ரூபாவது கொடுக்கலாம், ஒரு ரூபா கூட கொடுக்காம எலும்பு தோலுமா இருக்க ஒரு கரும்பு கொடுத்துட்டு இதில் வேற பெரிய அளவுக்கு வந்து அதை சொல்லுவாங்களா, அம்மா நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிகள், ஆனால் வாய்தான் காது வரை உள்ளதுன்னுவாங்க இல்லையா? ஆயிரத்தில் ஒரு ஒரு டைலாக் வரும். அது அது டைலாக் கேட்டுருக்கீங்களா நீங்கள்? வாய் தான் காது. ஃபோட்டோ ஷூட்டு வெறும் வந்து கேமரா வச்சுட்டு அப்போ வந்து ஃபோட்டோ ஷூட்னா உனக்கு நான் சலிச்சோம் இல்லைடா அப்படின்ற மாதிரி இவன் ஒரு ஃபோட்டோ ஷூட் யார் உதயநிதி போட்டுட்டுன்னா ஒரு பெரிய ஒரு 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 அது பொங்கல் வந்து உண்மையிலே வைக்க வேண்டியது தானே. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 செயற்கையாக ஒரு பானை வச்சுட்டு அது அடுப்பே எரியல. அது அதில் வந்து ஒரு ஒரு கிறிஸ்டினோ ஒரு முஸ்லீமோ ஒரு இந்துவா மூணு பேர் வச்சுக்கின்னு இவர் வந்து பெரிய ஒன்றரை லட்ச ரூபா செருப்பை போட்டுக்கின்னு அங்கே வந்து பொங்கல் கிண்டுறாராம். அதில் பொங்கல்லாம் உள்ள ஒன்றுமே இல்லை அதில். அதுதான் நாங்கள் கிண்டல் பண்ணோம். நெருப்பில்லா அடுப்பு, பருப்பில்லா பானை, செருப்போடு சிரிப்பு, சூப்பரான நடிப்பு சார்னோம். எந்த சார் சூப்பரான நடிப்புன்னு அந்த மாதிரி நடிப்புக்கு பேர் பண்ணது மக்களை வந்து வஞ்சிக்கிறது இல்லையோ. இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு எவ்வளோ மோசம் இன்றைக்கி. கஞ்சா அதே போல் பாருங்கள், இப்போ கூட்டத்திலே பார்த்துக்க ரெண்டு பேர் டாஸ்மாக்கினுடைய வேலை இன்றைக்கி பார்த்தா அவங்க கண்ட்ரோல்லாம் போகிறாங்க. அவங்க வீடு வீடு குடிக்கிறவங்களாயிட்டாங்க. குடிக்க வச்சது யார்? அவங்க அப்பா. குடிக்க கொண்டு வந்து குடிக்க கற்றுக் கொடுத்தது திமுக, குடிக்க கற்றுக் கொடுத்ததும் கருணாநிதி தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருந்தது எவ்வளோன்னா ஐம்ப ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆயிடுச்சு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கி வந்து வருமானம். அப்போனா எவ்வளோ பேர் குடிக்கிறான் இன்றைக்கி? காலை முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிங்க இப்படி இருந்தது, ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இவ்வளோ வருமானம் இப்போ டாஸ்மாக் மூலமானா. அப்போது காலையிலேருந்து நைட்டு வரல ஒவ்வொரு வீட்லையும் குடிக்கிறான், கொடுக்குறான் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை. மின்சார கட்டணம் மூணு தடவை ஏற்றிட்டானுங்க, பிடிங்கிட்டானுங்க உங்கள்கிட்ட இருந்து. அப்புறம் சொத்து வரி அதையும் ஏற்றி அதையும் பிடிங்கிட்டானுங்க. அதுக்கப்புறம் வந்து இது பால் விலை அதையும் ஏற்றி பிடிங்கிட்டானுங்க. அதுக்கப்புறம் வீட்டு வரி அதையும் ஏற்றி பிடிங்கிட்டானுங்க. இப்படி பிடுங்கின பணம் ஒவ்வொரு குடும்பத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா பிடுங்கிட்டு அப்புறம் என்ன மயிரை பிடுங்கிறதுக்கு நீ ஆயிரரூவா கொடுக்குற? நீ நீ வந்து என்ன செஞ்சுருக்கணும்? இருபத்தஞ்சாயிரரூபா ஒவ்வொரு வீட்டில் கொள்ளடிச்சதுக்கு பத்தாயிரரூபாவது கொடுக்கணும் இல்லையா? பத்தாயிரரூபாவது கொடுக்கணும் இல்லையா? தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு ரெண்டு வருஷம் கொடுக்கல, மூணாவது வருஷம் கொடுத்துருக்குற, ரெண்டு வருஷம் அம்பேலு, மூணாவது வருஷம் கொடுக்குற. இப்போ அதுக்கு வந்து நீ அது வந்து ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதி வந்து ஆரம்ப காலத்துல தானே ஆயிரரூவா கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. லாஸ்ட்டு மூணாவது வருஷத்துல வந்து கொடுத்து அதில் வந்து அதில் வந்து ஒரு பெருமை. இன்றைக்கி என்ன, இன்றைக்கி ராயபுரத்து நிலைமை என்ன? இதோ பார், இன்றைக்கி மரம் யார் வச்சது இது? ஆ பார், யார் வச்ச மரம் இது? ஆ எவ்வளோ எவ்வளோ பார். அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் எனக்கு. அதை பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் காலத்தில் தொண்ணூத்தொன்னுலாம் வரும்போது வெயில் பயங்கரமாக இருக்கும். அது அதுக்கப்புறம் நான் வந்து ஐநூற்றி இருபது தெரு நான் வந்து பிரச்சாரத்தை சுற்றும்போது பார்த்தா அங்கங்கே குழு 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 இருக்கும். அப்பாடா நம்ம வச்ச மரமே நமக்கு வந்து பலன் தருவேன். இப்போ பாரு, நான் உட்காந்துட்டு இருக்கேன், ஒரு பாதாம் கொட்டை விழுவுது இப்போ. அப்போ பா ஆ பா பாதாம் கொட்டை விழுது. அப்படி ஐநூற்றி இருபது தெருவில் பதினஞ்சாயிரம் மரம் வச்சுருக்கோம். இன்றைக்கும் எங்கே போனாலும் அந்த மரம் இந்த மரம் இந்த மரம் எல்லா இடத்துலையும். சரி, ஒரு நம்ம தொகுதியில் வந்து டிரான்ஸ்ஃபார்மரு, சப்ஸ்டேஷனு, இந்த அண்ணா பூங்கா சப்ஸ்டேஷனு இதெல்லாம் போட்டோம். அதே நம்ம தொகுதி ஐநூற்றி இருபது தெருவில் ம ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போட்டோம், லிங்க் கொடுத்தோம். அதே போல் தண்ணி போகிற அளவுக்கு வழி பண்ணோம். எவ்வளோ மழை பெஞ்சுது, ஆனால் தமிழ்நாட்டிலேயே தண்ணி நிற்காத ஒரு தொகுதி அது நம்முடைய ராயபுரம் தொகுதி. எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சரி, ஒரு ஒரு ஒன் ஹவர் பத்து நிமிஷம் கூட மின்சாரம் கட்டாத ஒரு தொகுதி எது? நம்ம ராயபுரம் தொகுதி. இப்போ அப்படியாம்மா, இப்போ ஒரு மழை பெஞ்சுனா அஞ்சு நாள் மின்சாரம் கட்டு. அதுவும் முன்னாடி சொல்கிறதில்ல, முன்னாடி சொன்னாலும் கேண்டில் வாங்கி வச்சுருப்பாங்க, ஒரு இது பால் வாங்கி வச்சுருப்பாங்க, மளிகை சாமான் வாங்கி வச்சுருப்பாங்க, அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி வச்சு ஒரு நாலு நாள் அங்கங்கே. இப்போ இந்த நான் பார்த்தேன், ஆண்டியபுரத்துக்கு நான் சைடு வந்தேன், இவ்வளோ தண்ணியில் வந்தேன். எங்கள் ஆட்சியில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி அப்படி பெய்யும், கரெக்டாக ஒரு ஒன் ஹவரில் போயிடும். ஏன் மெயின்டெனன்ஸ் கிடையாது, தூர் வாரதில்லை. தூர் வாடுற மாதிரி பணத்தை வந்து எடுக்கிறது, தூர் வாடுற மாதிரி கணக்கு போட்டு பணத்தை எடுக்கிறது கொள்ளதான். ஆனால் தூர் வாரது கிடையாது. உட்புற சாலைகள் பாருங்கள், குண்டும் குழியுமா அங்கங்கே அங்கங்கங்க குண்டு குழியுமா குண்டு குழியுமா இருக்குது. எதுவாவது பார்த்தீங்கன்னா இப்போ சாலை மேடு இருக்காது. ஆ ஒன்றும் பிரசவ ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது, அதுக்கு போகிறதுக்குள்ளேயே ஆட்டோவில் குழந்தை பெற்றுடுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சாலைகள் குண்டு குழியுமா இருக்குது. நான் சிரிக்கிறது தான் சொல்ல, அப்படி ஒரு வேதனை. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு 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 நிறை மாத கர்ப்பிணி அவங்க போயிட்டு இப்போ ஒரு பிரசவ ஆஸ்பத்திரிக்கு ஆட்டோவில் போனால் ஒரு சாலை ஒழுங்காக தானே போக முடியாத. ஆனால் சாலைகள் மோசம். ஒரு ஸ்டா ஸ்டான்லிலேருந்து அதே ஆர்எஸ்ஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ நிர்வாகம் முழுக்க மோசம். அது அதை மாதிரி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து மக்கள் பணிகளை எதுவுமே வந்து விலைவாசி பார்த்தீங்கன்னா விண்ணை தொடுற அளவுக்கு ஏறிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரரூபா நாலாயிரரூபா இருந்தால் குடும்பம் தள்ள முடியும். காய்கறி வாங்கலாம், அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், எண்ணெய் வாங்கலாம், அதுக்கப்புறம் வந்து சமைக்கலாம், சாப்பிட்லாம். இதுக்கு மட்டும் பார்த்தா மூணாயிரம் நாலாயிரம். இப்போ நான் கேட்குறேன், இந்த மா இந்த துப்பு இல்லாத மக்களை பற்றி நினைக்காத ஒரு அரசு தமிழ்நாட்டில் சரி சென்னையிலும் சரி எந்த ஒரு குடும்பத்திலேயாவது காய்கறி இந்த அத்தியாவசிய பொருட்கள்லாம் ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியுமா? தயவுசெய்து சொல்லுங்கள். நீங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியுமா? இன்றைக்கி வாங்க முடியாது. இன்றைக்கி கடன் ஒரு பக்கம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வாங்குது வாங்குது கடன் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிடுது. கடன் வாங்கி என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஒரு பக்கம் எல்லாத்தையும் ஏற்றி விட்டீங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கடன் மக்கள் மேலே கடன் சுமத்தி வட்டியை வந்து கட்டுற அளவுக்கு ஆகிட்டு மக்களை வந்து வஞ்சிக்கிறீங்க. குழு போட்டீங்க, அந்த குழு என்ன ஏதாவது ஒரு பரிந்துரை கொடுத்து அந்த குழு வந்து அந்த பரிந்துரை அடிப்படையில் ஏதாவது வந்து இது பண்ணியிருக்காங்களா சொல்லுங்கள்? ரெக்கமெண்டேஷன் கொடுத்து எதுக்காக குழு போட்டாங்க? வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே குழு போடுவோம், அவங்க கொடுக்குற அறிக்கை வச்சு தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை ஏற்றம் பண்ணிவிடுவோம், மக்கள் மேலே எந்த வரி சுமத்த மாட்டேன்னு. அப்போ அந்த குழு வந்து அறிக்கை வந்து கொடுத்துருந்தா அறிக்கை என்ன கொடுத்தாங்க சொல்லுங்கள்? அதுக்கு ஒரு குழு போட்டார், அது ஆய்வுப்பட்டது. ஒரு ஒரு மண்ணும் கிடையாது அது. அதனால் அதை வந்து என்னென்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறது இல்லை. அம்மாவுடைய ஆட்சியில் எவ்வளோ திட்டங்கள் சொல்லுங்கள். தாலிக்கு தங்கம், தாலிக்கு தங்கம் திட்டம் ஒரு ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வாங்க. இன்றைக்கி நம்ம சென்ட் பீட்டர் ஸ்கூலில் அதே போல் எல்லா ஸ்கூல்லையும் நம்ம போய் கொடுத்தோம். இன்றைக்கி லேப்டாப் கொடுத்தோம். லேப்டாப் யாருக்காவது கொடுத்தாங்களாமா? கை தூக்குமா? பிள்ளைங்களுக்கு, பசங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கல. கல்வி கடன் அதை ரத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு மொத்தத்தில் ஆயிரம் கோடிக்கு இது கல்வி கடன் நாற்பத்தெட்டு கோடி ரூபா ஒதுக்கிட்டு ரத்து பண்ணிட்டாராம். நாற்பத்தெட்டு கோடி ரூபா போட்டு ரத்து பண்ணிட்டாராம். அவர் நாற்பத்தெட்டு கோடினா ஆயிரம் கோடி எங்க? உண்மையிலேயே நீ தேர்தல் வாக்குறுதி சொல்லப்படி பண்ணியிருந்தா ஆயிரம் கோடி வேணும். எத்தனை பேருக்கு இங்கே வீட்டில் வந்து கல்வி கடன் ரத்தாது லெட்டர் வந்திருக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். அது கிடையாது. சைக்கிள் திட்டம் அதை என்ன பண்ண, நம்ம பச்சை பெயிண்ட் அடித்தோம். இவர் வந்து நீல நீல பெயிண்ட் அடித்து மாற்றி லேபிள் ஓட்டுற வேலை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வாழைப்பழத்தை நாங்கள் உரிச்சு கொடுத்தா கூட அதை தின்றதுக்கு கூட சோம்பேறிகள்லாம் இவனுக்கு தான், வேறு யாருமே கிடையாது. இன்றைக்கி வெறும் பார்த்தா மூணே விஷயந்தான், வந்துட்டோம், இனிமேல் வரப்போகிறது இல்லை. அதில் எவ்வளோ கொள்ளடிக்க முடியுமோ அவ்வளோ கொள்ளடிச்சு சூறையாடுறது தான் ஒரே நோக்கமாக இன்றைக்கி இந்த ஆட்சியுடைய வேலையாக இருக்கும் இல்லையா. நாட்டு மக்களுக்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி, சட்டம் ஒழுங்கு இது பண்ணோம், சட்டம் ஒழுங்கு சட் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும். இன்றைக்கி எந்த எல்லா இடத்துலையும் கஞ்சா, எல்லாத்துலேயும் ப்ரௌன் சுகர், எல்லாத்துலேயும் ஹீரோயின், எல்லாத்தையும் ட்ரக்ஸு, மெத்தபெட்டமின் எல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. அதை வந்து ஏன் கண்ட்ரோல் பண்ணல? இன்றைக்கி ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களே இன்றைக்கி பார்த்தா அதுக்கு வந்து இன்றைக்கி துணை போகிறாங்கன்னா காவல்துறை என்ன, நான் வந்து காவல்துறை குறை சொல்ல மாட்டேன். காவல்துறை பார்த்தா பெஸ்ட்டு. எங்களுடைய ஆட்சியில் ஸ்காட்லாண்ட் யார்டாக இருந்தது, மிடுக்காக இருந்தது. இப்போ காலையில் வீட்டில் வந்து போடும்போது அவங்க பொண்டாட்டிட்டு சொல்லுவான், ஏய் அம்மாவுடைய ஆட்சியில் இருக்கும் இன்றைக்கி, அது கம்பீரமாக இருக்கா அப்படின்னுவான். இன்றைக்கி பார்த்தா அவங்க பொண்டாட்டியே கேட்குது, போய் எந்த வட்டச்சாட்டை நீ அடி வாங்க போறியோ, எந்த ஒன்றிய சாட்டை நீ போய் திட்டு வாங்க போறியோ, எந்த நடந்தது இல்லை. இங்கேயே அசிங்க அசிங்கமாக ஒரு முன்னாள் கவு இப்போ கவுன்சிலருடைய ஹஸ்பண்ட் இது அவர் இது புருஷன் கா ஜெகதீசனா எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடங்கிட்டார். அவர் அடங்கிட்டாரா இப்போ கட்சி விட்டு நீக்கிட்டு? ஆ அது நாங்களாம் சத்தம் போட்டு தான் கட்சி நடவடிக்கை, இல்லைன்னா அவர் கட்சியில் தான் இருப்பார். அவர் இது காவல்துறை அசிங்க அசிங்கமான வார்த்தை, கேவலமான வார்த்தை. ஒரு ஏடிஜிபி, ஒரு பெண் அதிகாரி, எவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு உயர் பதவி, அந்த பெண் அதிகாரிக்கு போய் இன்றைக்கி வந்து ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அப்போ சாதாரண காவலருக்கு எப்படி பாதுகாப்பு? ஒரு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் அவங்க இருக்கிறவங்க அதை ரெக்ரூட்மெண்ட் வந்து அவங்க வந்து ஒரு கரெக்டாக சரியாக ஒரு இடஒதுக்கீட்டு அடிப்படையில் போட்டதை அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இவங்களுக்கு வந்து ஈல்டு ஆகலைன்றதுக்காக, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கலன்றதுக்காக அவங்க உயிருக்கே ஆபத்துன்ற அடிப்படையில் அவங்க கிளம்பியிருக்காங்க. அப்போ அது ஒரு ஒரு காவல்துறையுடைய ஒரு தலைமை ஏடிஜிபியாக இருக்கவங்களுக்கே இப்படின்னா ஒரு சாதாரண கான்ஸ்டபிளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள்.
அதனால தான் இன்றைக்கி கான்ஸ்டபிள் அடி வாங்குறாங்க, கான்ஸ்டபிள் திட்டு வாங்குறாங்க. பாவம், அது அவ- அவங்களுடைய எண்ணமே உண்மையிலேயே மனசாட்சியில் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, எப்படா அந்த கர்மம் முடிச்ச ஆட்சி ஒழியணும், மீண்டும் அம்மா ஆட்சி வரணும், நம்முடைய எடப்பாடி முதலமைச்சர் வரணுன்ற அந்த எண்ணம் தான் இன்றைக்கி இருக்குது இன்றைக்கி. ஏன்னா அவன் போலீஸ் ஃப்ரெண்ட்லின்னு பார்த்தா அது ஏடிஎம்கே தான். போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ அவன் வீட்டு வேலைக்காரர், ஸ்டாலின் வீட்டுக்கு பந்தோபஸ்து, அதே போல் ஸ்டாலின் போகிற ரூட்டுக்கெல்லாம் பந்தோபஸ்து. திருடனை பிடிக்கிறது இல்லை, கேடியை பிடிக்கிறது இல்லை, ரவுடியை பிடிக்கிறது இல்லை. ஊரில் ரவுடிஸ் ஆயிடுச்சு. ஊரில் வந்து கே ப அது மொள்ளை மாதிரி தானே, கேப் மாதிரி தானே, இன்றைக்கி ரவுடிசம் எல்லாம் சர்வசாதாரணமாக இன்றைக்கி இருக்குது. காவல்துறை என்ன வேலை செய்ய மாட்டேங்கன்னா வேலை வாங்கணும், அவங்க சுதந்திரமாக விடணும். அந்த சுதந்திரமாக விடாததன் காரணமாக இன்னைக்கு காவல்துறை கைப்பற்றதன் காரணமாக சட்ட ஒழுங்கு மிக மிக மோசம். இன்னைக்கு மதுரை எடுத்துங்க. இன்னைக்கு மதுரையில் என்ன, இன்னைக்கு ஒரு இஸ்லாமியர் இந்து அவங்கவுங்களுடைய அந்த வழிபாட்டை வந்து மதிக்கணுன்றது எல்லோருடைய பண்பாடு. யாருடைய யாரோட வழிபாட்டிலையும் குறுக்கிடக்கூடாது. அம்மாவுடைய ஆட்சியில் என்னென்னா, ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய அந்த ஆட்சித்தலைவர் அவருடைய தலைமையில் மத நல்லிணக்க கமிட்டின்னு ஒன்று இருந்தது. அந்த மத நல்லிணக்க கமிட்டி என்னென்னா, மூணு மாதத்துக்கோ ஆறு மாதத்துக்கோ எல்லா சமுதாய மக்களையும் அவங்க எல்லாம் கூப்பிட்டு அந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து ஆஹ், என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன் வந்து அதுக்கு முன்னாடி வந்து இந்த கூட்டத்தை வந்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஃபீஸில் அது கூட்டல, அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ இருக்கிற பிரச்சனைகளை திசை திருப்பணும், மக்கள் அது மறந்துடணும். இந்த இது மெத்தபெட்டமின், தமிழ்நாடு போதை கலாச்சாரம், இதை பேசக்கூடாது. அண்ணா பாலியல் வன்கொடுமை, இதை பேசக்கூடாது. அதே போன்று ஏடிஜிபி வந்து அந்த கொலை, அவங்கள கொலை முயற்சி செய்த அந்த விஷயம் பேசக்கூடாது. அதே போன்று விழா செய்து ச இது மற்ற வ- வரி உயர்வுகளால் க- ம- கஷ்டப்படுகிற மக்கள், அதை பற்றி பேசக்கூடாது. பசி மட்டுமா இருக்கலாம், அதை பற்றி பேசக்கூடாது. அப்போ அதை பற்றியெல்லாம் பேசாமல் இருக்கணும்னா, அப்போது இது வந்து பேசப்பட்டனா, அப்போ இது வந்து மக்கள் என்ன சொல்கிறாங்க, இது ஆரம்பத்திலே ஏன் இதை வந்து பேச வந்து திமுக தவறுச்சு? அப்போ திமுக அரசாங்கம் அது விரும்புதா? மக்கள் வந்து மக்களை மக்கள் பிரச்சனை திசை திருப்புவதற்காக இது போன்ற இப்போ வந்து ஒரு இரு சமூகத்து இரு அஹ், மதத்தை வந்து ஒரு நல்லிணக்கம் ஏற்படுத்துவதை விட்டுவிட்டு இன்றைக்கி அந்த மதங்களிடையே வந்து ஒரு பிரச்சனை வருவதற்கு இன்றைக்கி வந்து காரணமாக இருக்குன்னு சொல்லி மக்கள் இன்றைக்கி பேசுகிறாங்க. இன்றைக்கி அந்த அளவிற்கு வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கணும் ஆரம்பத்தில். அம்மா ஆட்சியில், தலைவர் ஆட்சியில் சரி, யாருமே வந்து வாலாட்ட முடியாது. எவனாவது வாலாட்டம் செய்ய வாழை ஒட்ட நறுக்கி சட்ட ஒழுங்கை காப்பாற்றுகின்ற வல்லமை படைத்த தலைவி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. அது அது எவனா இருந்தாலும் சரி, எவ்வளோ உதாரணம் சொல்ல முடியும். நீ எப்பேற்பட்ட கொம்பனாலும் இருந்துடுறா, பொதுமக்களுக்கு அமைதி அமைதிக்கு குந்தம் விளைவிக்கிறியா, பங்கம் விளைவிக்கிறியா, நீ இருக்க வேண்டிய ஜெயிலில் இடம் போகணும். டேய் அயோக்கியனுங்க, உன் முதுக பாடுறா முதல்ல. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஊர் அடிச்சு உலையில போட்டு இருக்கிற நிலத்தை அபகரித்து சுரண்டி கொள்ளையடிச்சு அப்படி வந்து உங்களுடைய வளம். இவ்வளோ வருஷம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கேன். யாராவது சொல்ல சொல்லுங்கள், அடாவடி தானே இந்த எம்எல்ஏ பண்ணார்னு, அட்டூழியம் பண்ணார் சொல்ல சொல்லுங்கள், அராஜகம் பண்ணார் சொல்ல சொல்லுங்கள், வசூல் பண்ணார் சொல்ல சொல்லுங்கள். ஒரு கடையில் யாரோ வசூல் பண்ணுவாங்க? ஜெயக்குமார் பாக்கெட்டில் இருந்தால் பணத்தை எடுத்து கொடுக்க பழக்கம் முடிய, இப்படி வாங்கி பழக்கம் கிடையாது. வீட்டுக்கு வரவங்களுக்கும் சங்கீதாவில் சாப்பாடு போட்டு தான் பழக்கம் முடிய, வெறுங்கையோடு அனுப்புகிற பழக்கம் கிடையாது எனக்கு. ஆனால் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி உலையில போட்டு நிலத்தை அபகரிப்பு பண்ணி இவங்களுக்காக தான் சட்டத்தையே கொண்டு வந்தாங்க அம்மாவே. அம்மா வந்து அன்றைக்கி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் லா மினிஸ்டர் அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னாங்க. அப்போ எங்களெல்லாம் கேட்டாங்க, திமுக வந்து அநியாயம் பண்ணிகிட்ருக்கு, ஊரில் உள்ள நிலத்தெல்லாம் வந்து அடிச்சு பிடுங்குறானுங்க, அதனால் இந்த சட்டத்தை நம்ம எப்படியா கொண்டு வர சொல்லிட்டு அன்றைக்கி அந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்து சட்டமைச்சர் நான் அன்றைக்கி சட்டத்தை கொண்டு வந்தேன். ஆனால் அது எம்எல்ஏ போட்டானுங்க பாரு அதை. அதனால் அது கோர்ட்டில் இருக்க நான் பார்த்துக்கிறேன், அது வேறு விஷயம். அது வந்து இப்போ இது இங்கே வந்து ஜட்ஜே சொல்லிட்டாரு, அநியாயம் பண்ணியிருக்கீங்க நீங்கள், அவர் எதுவுமே வந்து பண்ணாதவரை போய் இதில் போட்டிருக்கீங்க சொல்லிட்டு அது கூட பொறுக்க முடியாமல் இப்போ சுப்ரீம் கோர்ட் போயிருக்கானுங்க. நீ இப்போ சுப்ரீம் கோர்ட் போ, அங்கே நானும் வக்கீல் வைக்கிறேன், புரியுதா? நீ ஒரு வக்கீல் வச்சா நான் ஒரு வக்கீல் வச்சுருக்கேன், வா சவாலுக்கு சவால், சரிதாண்ணா? எதை பற்றி நம்ம வந்து கவலைப்படுறதில்ல. அதை பற்றி வந்து அது ஒரு கேஸு, மறியலுக்கு ஒரு கேஸு. திருச்சியில் போய் கண்டிஷன் பெயில் போட்டேன் போட்டானுங்க. கண்டிஷன் பெயில் போடுற இடத்துல எங்கள் நாலு செக்ஷன் போடுவாங்களா கேஸை? ஆ, இப்படி வந்து வழக்கு மேலே வழக்கு போட்டால் வந்து வாய முடியணும்னா, நீ வழக்கு மேலே வழக்கு போட்டால் தான் நான் அதிகமாகவே பேசுவேன் நான், புரியுதா? அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன் நான், புரியுதா? அதுக்கு அஞ்சாத இயக்கம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். இருபத்தெட்டு பேர் என்னோட அரெஸ்ட் ஆனாங்க கன்று மாதிரி. எல்லாம் என்ன வேலையில் இது அப்படியே பதுங்கிட்டாங்களா? ஆ, ஆனால் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரோம் நாங்கள், அப்படியே திரும்ப வழக்கெல்லாம் அவங்க மேலே. என்னை பூந்தமல்லியில் வந்து தீவிரவாதி ஜெயிலில் வச்சிங்க இல்லையா, அதே ஜெயிலில் திமுகலாம் தள்ளுவோம். கட்டாந்தரில் படுக்க வச்சானுங்க. எனக்கு அதை பற்றி என்சிசியில் இருந்தேன் நான். எங்கள் சிதம்பரம், அதே போல் வந்து நம்முடைய திருச்சி கேம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து நாள் இருந்தேன் காலேஜ் டைம்லேயும் ஸ்கூல் டைம்லேயும் எல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க எல்லாமே. அதாவது பார்த்தீங்கன்னா எதை பற்றி நம்ம தனியாக எப்படி வாழ்கிறதுன்றத அதெல்லாம் எனக்கு ட்ரைனிங் அது. அதனால் எதுக்கு பயம் இல்லை. போனால் நைட்டு ரெண்டு மணிக்கு என்னை சுற்றி காமிக்கிறான் இங்கே சென்னை பாருன்ட்டு. சென்னை சென்னையில் பிறந்து வந்தோன்னே சென்னை சுற்றி காமிக்கிறான். யார்? ஸ்டாலின் உத்தரவு பேரில். என்னை கோர்ட்டுக்கு ரெண்டு மணிக்கு தூங்க ஒன்றரை மணி நேரம் தூங்குற நேரத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு எனக்கு ட்ரெஸ் மாற்ற கூட விடல. எனக்கு லுங்கியோட லுங்கி வீட்டில் வந்து ட்ரெஸ் மாற்றிருப்பேன். இப்போ இன்றைக்கி ஹைகோர்ட்டில் ஹியூமன் ரைட் கமிஷன் கேஸ் வந்திருக்கு. இன்றைக்கி இன்றைக்கி இந்த நூற்றி ஆறாவது ஐட்டமாக வந்து அது ரெண்டு நாளில் வரும். அது என் வீட்டுக்கு எட்டு பேர் வந்தவனுங்க போலீஸு, அவன்லாம் வந்து தலையில் அடிச்சுக்கிறானுங்க, ஏன்டா ஒரு வீட்டுக்கு ஆளை மிச்சம்ன்றது. அந்த அளவுக்கு ஹியூமன் ரைட் கமிஷனுக்கும் இன்னைக்கு ஹைகோர்ட்டில் மாட்டி முழிச்சிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அதுதான் போலீஸ் சொல்கிறேன், அவசரப்படாதீங்க. உத்தரவு உங்களுக்கு வந்து உங்கள் முதலாளி, இப்போதைக்கு முதலாளி யார்? ஸ்டாலின், உங்கள் ஓனரு. இப்போ இந்த டெம்பரரி ஓனர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் ஓனர் ஸ்டேட்டுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸ்டேட்டுக்கு ஓனர் நம்ம தான், சரிதானே? அதனால் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸு அவங்க பேச்சை கேட்டுட்டு ஆடினா கடைசியில் போலீஸ் தான் மாட்டோம். இப்போ என்னாச்சு இன்றைக்கி? இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு பா அது அண்ணா பாலியல் வன்கொடுமைக்கு பத்திரிகையாளர்லாம் போய் மிரட்டி இன்னைக்கு கோர்ட்டு கண்டனம் தெரிவிக்குது இல்லை. இப்போ யார் கோர்ட்டில் வந்து ஸ்டாலின் சொல்கிறாரா? ஆ இல்லை வந்து உதயநிதி சொல்கிறாரா? இல்லை ஹோம் ஹோம் மினிஸ்டர்னு சொல்கிறாங்களா? ஹோம் மினிஸ்டர் ஸ்டாலின் தான். கடைசியில் யார் பதில் சொல்ல வேண்டியது வந்து போலீஸ் தானே சொல்லுது, போலீஸ் தான் மாட்டின்னு முடியுது. இப்போ இன்றைக்கி வந்து ஹைகோர்ட்டுக்கும் ஹியூமன் ரைட் கமிஷனுக்கும் யார் என் வீட்டுக்கு வந்தவங்க? அந்த எட்டு பேரும் இன்றைக்கி மூணு வருஷமாக நடந்துட்டு இருக்கான். இன்றைக்கி ஹைகோர்ட்டுக்கும் இதுக்கும் விட போகிறது இல்லை. நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் நான், பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து வேறு யார்கிட்டயாவது வச்சுக்க சொல்லுங்கள். அது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நியாயத்துக்காக சரி, அது என்ன ஆனாலும் சரி, இந்த உயிரை தவிர வேறு இழப்பது ஒன்றுமே இல்லை, சரிதானே? அதை பற்றி கவலைப்படாத நான். அதனால் வந்து முடிஞ்ச வழக்குகள் போட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம் அப்படின்னு நினச்சா அது மனப்பால் குடிக்கிறீங்க தம்பி, மனப்பால் குடிக்கிறீங்க, அது ஒருபோதும் நடக்க நடக்காது. எந்த வழக்குக்கும் அஞ்சாத ஒரு இயக்கம் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை பழி வாங்குறது, அப்புறம் வந்து பத்திரிகை துறையை பழி வாங்குறது, சமூக வலைதளங்களில் வந்து அவங்க வந்து இந்த அரசுக்கு எதிராக வந்தால் ஏதாவது கருத்து போட்டால் அவங்கள உள்ளே தள்ளுறது, இன்றைக்கி அதான் வேலை. இன்றைக்கி இன்றைக்கி திருமாவளவன் அப்படியே மனக்குமுறலோடு அங்கே உட்காந்துட்ருக்காரு. இன்றைக்கி சிபிஎம் அவரும் மனக்குமுறலோடு வர, என்ன இது ஒரு எமர்ஜென்சி மாதிரி ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு முடியல, ஒரு ஆர்ப்பாட்டம். எங்கள் ஆட்சியில் எவ்வளோ கூட்டம் நடத்துனீங்க, எவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க, தடுத்தோமா நாங்கள்? ஒரு ஜனநாயகத்தினுடைய அது உரிமை, அது ஒரு கட்சியினுடைய உரிமை, ஒரு அடிப்படை உரிமை கூட்டம் நடத்துறதுக்கு எல்லாத்துக்குமே. ஆனால் அதை கூட வந்து ஒரு கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது இன்றைக்கி? அதனால் இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் ஆட போகிறீங்க இல்லையா? அதுக்கப்புறம் உங்கள் ஆட்டம்லாம் செல்லாதுக்குன்னா மீண்டும் நாங்கள் வருவோம். அப்படியே காலை ரொட்டேஷன் ஆகும், அப்படியே காலை சக்கரை சுழலும். நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ அத்தனையும் உங்கள் மேலே திரும்ப. புழல் ஜெயில் உங்களுக்கு இருக்குது, அப்புறம் வந்து பூந்தமல்லி ஜெயில் இருக்குது. கவலைப்படாதீங்க. இது வந்து அடிபட்ட புலி, இது சரிதானே? அது ஒரு காலம் விடாது இது. அது மட்டும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.